Prabha Talks உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Kolkata doctor murder கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நான் பார்க்கக்கூடிய விஷயங்களையும் நான் படிக்கக்கூடிய விஷயங்களையும் என்னாலேயே நம்ப முடியல. ஒரு மனுஷன் இவ்வளவு வக்கரமா இருக்க முடியுமா, இவ்வளவு கொடூரமா நடந்துக்க முடியுமா அப்படின்னு பல செய்திகள் வெளியாகுது. ஆனா அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, எவ்வளவு பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே வெளியில தெரிய வர்றதே கிடையாது. எந்த சம்பவம் நடந்தாலும், அந்த பெண் இறந்து போனாலும் சரி, இந்த காலேஜில் வந்து பிணங்கள் காணா போனாலும் சரி, எந்த சம்பவம் நடந்தாலும் அதுக்கு பின்னாடி சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும் சொல்லப்படுதே தவிர அவனுக்கு பின்னாடி யார் இருந்தா அப்படிங்கிற விஷயம் எதுவுமே வெளியாகிறதே கிடையாது. சொல்லப்போனா இந்த காலேஜோட ஓனரே அந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அவன் தான் அந்த ஒட்டு மொத்த காலேஜவே கண்ட்ரோல்ல வச்சிருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் ஒரு சாதாரண சிவிக் வாலண்டர். அவனுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குமோ அந்த இடத்த தான் அவன் இருந்திருக்க முடியும். அதை தாண்டி பின்னாடி யார் இருக்காங்க, அந்த பவர் பீப்புள் யார் அப்படிங்கிற விஷயம் வெளியில வர்றதே கிடையாது. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இந்த சஞ்சய் ராய் ஆரம்பத்துல கைதானால அப்போ அவன் மொபைல்ல இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே, அவன் வீடியோஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணியிருந்தான். இப்போ அந்த மொபைல்ல என்னென்ன விஷயங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுல சிபிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற இந்த குற்றவாளிக்கு நெக்ரோபோலியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநோய், மோசமான நோய் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த நெக்ரோபோலியா அப்படின்னா பிணங்களோடு உடலுறவு வச்சு கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை. அந்த மனநிலையில தான் இவன் இந்த சஞ்சய் ராய்ங்கிற குற்றவாளி இருந்திருக்கான். இது சம்பந்தமா அவன்கிட்ட கைப்பற்றினாங்களே அந்த மொபைல்ல நிறைய வீடியோ இருக்கிறதும் சிபிஐக்கு தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்லயும் இந்த சஞ்சய் ராய் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கான். ஆமா, நாங்க அப்படிதான் இருந்தோம், நான் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய டீமே இருந்தோம் அப்படிங்கிற விஷயத்த செஞ்சு சொல்லியிருக்கான். இது எல்லாம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, அந்த R G Kar medical college and hospital இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய மார்ச்சுரியில இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. சரி, எப்ப நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஒரு மூணு மூன்றரை வருஷமா அந்த காலேஜ்ல இதுவே ஒரு வேலையா இருந்திருக்கு. இந்த எக்ஸ் பிரின்சிபல் சந்தீப் கோஷ் அந்த காலேஜுக்கு வந்து பிரின்சிபலா வந்தது வந்து மூன்றரை வருஷம் ஆகுது. அப்ப இருந்தே இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. இவன் இந்த சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவன் அங்க அந்த மார்ச்சுரியில இருக்கக்கூடிய பிணங்கள் கூட உடலுறவு வச்சுக்கிற விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சரி, இவனுக்கு அந்த நோய் நெக்ரோபோலியா அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு, இவன் பண்றான் அப்படின்னா அதை தாண்டி அவன் கூட நிறைய சிவிக் வாலண்டியர்ஸ் நின்றுருக்காங்க. அவங்களெல்லாம் நிக்க வச்சு இன்னொருத்தவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பான் மூவி ஷூட் பண்ற மாதிரி அந்த ஷூ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஷூட்டிங் மாதிரி அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இவன் போனா மற்றவங்களுக்கு தெரியாம இதை மாதிரி செஞ்சான் அப்படின்னு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அதான் மூவி ஷூட்டிங் மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அங்க வரும்ல இந்த ஆதரவற்ற அனாதை பிணங்கள்லாம் வரும்ல, ஸோ அதை மாதிரி பிணங்கள் வருஷத்துக்கு மினிமம் ஒரு அறுபதுல இருந்து எழுபது பிணங்கள் அப்படிங்கிறது அந்த மார்ச்சுரியில இருந்து காணாம போயிருக்கு அப்படிங்கிற விஷயமும் இப்போ சிபிஐக்கு தெரிய வந்திருக்கு. இந்த சஞ்சய் ராய் இதை மாதிரி இந்த வீடியோ ஷூட் பண்றது, இன்னும் அவன் கூட இருக்கக்கூடிய சிவிக் வாலண்டியர்ஸை கூப்பிட்டு வந்து இதை மாதிரி செய்யற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஷூட் பண்ணி வெளிநாட்டுல இதை மாதிரி வீடியோஸை வாங்கக்கூடிய, இதை லீகலா வச்சிருக்கக்கூடிய நிறைய வெப் வெப்சைட்ஸ், நிறைய கண்ட்ரிஸ் இருக்காங்க. ஸோ அந்த கண்ட்ரிஸுக்கு இந்த மாதிரி வீடியோஸை ஷூட் பண்ணி பெரிய தொகைக்கு வித்திருக்கான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்க நீங்களே, ஒரு மார்ச்சுரி அப்படின்னா எவ்வளவு செக்யூர்டா எவ்வளவு பாதுகாப்பா இருக்கக்கூடிய விஷயம். சாதாரணமா நாம நம்மளுடைய ரிலேட்டிவ் யாராவது இறந்து போயிருக்காங்க, உள்ள போஸ்ட்மார்ட்டம் நடக்குது அப்படின்னா அது பக்கத்துல போய் நின்னா கூட நம்மளை அடிச்சு துரத்துவாங்க, இங்க வந்து நிக்காதீங்க அப்படின்னு. பட் இவன் ஒரு சிவிக் வாலண்டர், இவனுக்கு எப்படி அந்த மார்ச்சரிக்குள்ள போறதுக்கு அவ்வளவு ஈஸியா ஆக்சஸ் அப்படிங்கிறது கிடைச்சது? இவன் மட்டும் போல இவன் கூட நிறைய பேர் போயிருக்காங்க, கேமரா எடுத்துட்டு போயிருக்காங்க, அந்த செட்டப்போட போயிருக்காங்க. அப்படின்னா இவனுக்கு யாரு இந்த பர்மிஷன் கொடுத்தா? பொதுவா இந்த மார்ச்சரி அப்படிங்கிற விஷயம் ஃபாரன்சிக்ல இருக்கக்கூடிய அந்த ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்கிட்ட தான் அந்த விஷயம் அப்படி மார்ச்சரி அப்படிங்கிறது கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ அந்த ஹெச்ஓடி இவனுக்கு எப்படி உள்ள போறதுக்கு பர்மிஷன் கொடுத்தார் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் நடந்திருக்கு. இது சம்பந்தமா அவன் அந்த பிணங்கள் கூட உடலுறவு வச்சுக்கிட்ட வீடியோவும் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல சிக்கியிருக்கு, அவனுடைய மொபைல்ல இருந்து கிடைச்சிருக்கு. கடந்த மூன்றரை வருஷமா இந்த சம்பவத்தை திரும்ப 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 இவன் ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ மூன்றரை வருஷமா இது நடக்குது, இங்க இதை மாதிரி ஷூட் பண்ணி வெளிநாட்டு வெப்சைட் வரைக்கும் வைக்கப்படுது அப்படின்னா இது எல்லாம் அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாதா? அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிக்கு தெரியாதா? இல்ல அந்த பிரின்சிபலுக்கு தெரியாதா? இது யாருக்குமே தெரியாம தான் இந்த விஷயம் நடந்திருக்கா? இந்த பெண் இறந்து போனாங்க, ஒரு நாள்ல நடந்த சம்பவம், இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் போறது கூட ஓரளவுக்கு சரி ட்ரை பண்றாங்க போல, முடியல அப்படின்னு தோணுது. ஆனா இதை மாதிரி சம்பவங்கள் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பலருக்கு தெரிஞ்சு பலருடைய சப்போர்ட்ல தான் இந்த விஷயம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஆனா இதுல கூட அந்த சஞ்சய் ராயை மட்டும்தான் நாங்க இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம், மத்தவங்களாம் யாருன்னு இன்னும் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிற விஷயமும் யார் யாருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது பல சந்தேகங்களை எழுப்புது. அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி இருக்காரு, அவரை கூப்பிட்டு விசாரிக்கலாம். அவர் உண்மையை சொல்லனா, ஏன்னா அவருக்கு தெரியாம நடந்திருக்காது. மார்ச்சுரி அப்படிங்கிறது யாரு வேணாலும் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் என்ட்ரி மாதிரி கிடையாது, யாரு வேணாலும் போகலாம் யாரு வேணாலும் வரலாம் அப்படிங்கிறது கிடையாது. அங்க குறிப்பிட்டவங்க தான் போக முடியும், யார் யாருக்கு ஆக்சஸ் இருக்கோ அவங்க மட்டும்தான் போக முடியும். பட் அந்த இடத்த போயிட்டு இவன் இந்த அளவுக்கு ஈஸியா போயிட்டு வந்திருக்கான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு ஒரு கிரைம் இருந்திருக்கும், யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு சாதாரண மனுஷனா இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கே புரியும். அதே மாதிரி இது எல்லாம் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்க ஒரு விஷயம். இதே மாதிரி என்ன அப்படின்னா, அங்க வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மார்ச்சுரியில ஹெல்ப்பரா இருப்பாங்க, இல்ல பக்கத்து பக்கத்துல வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க இந்த விஷயம் வெளியானதுக்கு அப்புறம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த சஞ்சய் ராய் இருக்கான்ல, அவன் அவன் கூட்டாளிகள் எல்லாம் இந்த மார்ச்சுரிக்கு சரக்கு பாட்டில எடுத்துட்டு ரொம்ப சாதாரணமா வருவாங்க. யோசிச்சு பாருங்க, சரக்கு பாட்டில எடுத்துட்டு ஒரு காலேஜ்குள்ள போறதே தப்பு, ஒரு மார்ச்சுரிக்குள்ள இவங்க சாதாரணமா போயிட்டு அங்க ட்ரிங்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அங்க ஏதோ பெரிய தவறு நடக்குது அப்படிங்கிற விஷயத்த ஏற்கனவே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். இறந்து போன அந்த பெண்ணுக்கு கூட இது சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், அதனால கூட அவங்க கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் இப்போ வெளியாயிருக்கு. இது ஒரு பக்கம் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. இப்போ சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. இன்னொரு பக்கம் இது சம்பந்தமா இன்னும் நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த மருத்துவ மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. பகல் இரவு பார்க்காம, மழை வெயில் பார்க்காம ஒவ்வொரு முறையும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சைட்லேருந்து மம்தா பானர்ஜி வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க. ஆனா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்க மாட்டேங்குது. ஸோ திரும்பி அந்த மாணவர்கள் வந்து அழுதுகிட்டே வந்து திரும்ப போராட உட்கார்றாங்க. ஏன்னா அவங்களுக்கும் போராடணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை கிடையாது, எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள், அவங்க குடும்பம் தடுப்பாங்க, எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறத நடத்துறாங்க. இந்த போராட்டம் நடத்துறதுனால ஃபியூச்சர்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறத நடத்துறாங்க. பட் அந்த போராட்டம் அப்படிங்கிறது முடிவுக்கு வர மாதிரி தெரியவே இல்லை. ஏன்னா மம்தா பானர்ஜி உறுதியா இருக்காங்க, நாங்க இந்த விஷயத்த லைவ் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. இந்த மருத்துவ மாணவர்கள் தரப்புல இருந்து இந்த விஷயத்தை நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. பட் மம்தா பானர்ஜி இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா அங்க இந்த மாணவர்கள் ஒரு அஞ்சு கோரிக்கை வச்சிருக்காங்க ஆல்ரெடி. எனக்கு எங்களுக்கு வந்து இந்த இறந்து போன மாணவிக்கு வந்து நீதி கிடைக்கணும், நாங்க போராடுறோம்ல, எங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, இது சம்பந்தமா யாராவது இருக்காங்களோ அவங்கள வந்து கைது செய்யணும், இந்த விஷயம் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படின்னு சில கோரிக்கை அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. ஸோ அதை டிமாண்ட் பண்ண போறாங்க மம்தா பானர்ஜி. சரி, ஏன்னா இவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவும் தவறா இல்லை அப்படிங்கிறப்போ சரி உங்களுடைய கோரிக்கைகளை நாங்க சரி செய்யறோம் அப்படின்னு தான் அங்க அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது போக போகுது. அதை தாண்டி யாரும் பர்சனலா எதுவும் பேச போறது கிடையாது. ஆனா மம்தா பானர்ஜி இந்த விஷயத்துல லைவ் டெலிகாஸ்டிங்க்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு முப்பது பேர் டீம் வந்து அந்த மாணவர்கள் போய் மம்தா பானர்ஜி அவங்கள்ட்ட வந்து இந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னா சில பேர் வந்து கேள்விகள் கேட்பாங்கல்ல. ஏன்னா அந்த இறந்து போன பெண்ணோட அப்பா அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, மம்தா பானர்ஜி எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, பணம் கொடுக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னு. ஸோ அந்த கேள்விகள்லாம் அங்க கேட்கப்பட்டா மம்தா பானர்ஜி பதில் சொல்ல முடியாம ஒரு சூழல் ஏற்படுமோ? ஸோ அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் மம்தா பானர்ஜி இந்த லைவ் டெலிகாஸ்ட் விஷயத்தை இன்னும் ஒத்துக்காம இருக்காங்க. அதனால இந்த போராட்டம் அப்படிங்கிறதும் தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்போ என்ன முடியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த மருத்துவர்கள் தரப்புல இருந்து இந்தியாவோட குடியரசுத் தலைவருக்கும் லெட்டர் போட்டிருக்காங்க, பிரைம் மினிஸ்டருக்கும் லெட்டர் போட்டிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்த நாள்ல இந்த விஷயத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா மம்தா பானர்ஜி அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து பதவி விலக தயார் தயார் அப்படின்னு. இவங்க விலகுறாங்களோ இல்லையோ, விலக்கப்பட்டாலும் படலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ இந்த அரசியல் அப்படிங்கிறது மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் இருக்குல்ல, இந்த பெண் மருத்துவர் இறந்து போன விஷயம், இதுல இதுவரைக்கும் கைது பை கைது செய்யப்பட்டிருந்த ஒரே நபர் அப்படின்னா சஞ்சய் ராய் தான். சந்தீப் கோஷை கைது செஞ்சிருந்தாங்க. எதுக்காக கைது செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, அந்த காலேஜில் ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ்ல அவர் ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கைது செஞ்சிருந்தாங்க. பட் இப்போ என்ன சிபிஐ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சந்தீப் கோஷ் வந்து இந்த பெண் மருத்துவர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு அப்புறம் அந்த எவிடன்ஸை வந்து அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல முதல் முறையாக இப்பதான் சந்தீப் கோஷ் கைது செய்யப்படுறார். இதுக்கு முன்னாடியே ஜுடிஷியல் கஸ்டடியில தான் இருந்தாரு. பட் இப்போ இந்த பெண் மருத்துவர் இறந்து போன சம்பந்தமான வழக்குல வந்து இப்போ திரும்ப கைது செய்யப்பட்டிருக்கார் இந்த சந்தீப் கோஷ். அதே மாதிரி சந்தீப் கோஷ்க்கு ஆதரவாக அந்த எவிடன்ஸை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ண ஒரு போலீஸ் ஆபீசர் ஒருத்தரையும் இப்போ சிபிஐ கைது பண்ணியிருக்காங்க. ஓவராலா இந்த கொல்கட்டா மர்டர் கேஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது சம்பந்தமா தேட போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா இந்த காலேஜ்ல எவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு சொல்ல யோசிச்சு பாருங்க. ஒரு மார்ச்சரியில இருந்து வீடியோ ஷூட் பண்ணி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வெப்சைட்ல விற்கிற அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா அங்க அந்த காலேஜ்குள்ள இருக்கக்கூடிய நபர்களும் அந்த சிஸ்டமும் எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில தெரியுதே தவிர யார் இதற்கு தொடர்புடைய நபர்கள் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இன்னும் வெளியில லீக் ஆகவே கிடையாது. ஏன்னா ஒரே நாள்ல இந்த பெண் இறந்து போனாங்க தேடுறோம் அப்படின்னு சொன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓகே தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். இது பல வருஷமா நடந்த ஒரு கிரைம். இந்த கிரைம்ல கூட யாரு குற்றவாளி அப்படின்னு சொல்ல முடியாம இன்னும் மௌனமா இருக்காங்கல்ல, அந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த கேஸ் எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பல சந்தேகங்களை உருவாக்குது. ஸோ அடுத்து இந்த கொல்கட்டா கேஸ்ல என்ன நடக்குது, மம்தா பானர்ஜி என்ன முடிவுக்கு வராங்க, இல்ல அந்த போராடக்கூடிய மாணவர்கள் என்ன முடிவுக்கு வராங்க அப்படிங்கிற விஷயத்தையும், இதுல அடுத்தடுத்து யாரையாவது கைது செஞ்சு நமக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறாங்களா சிபிஐ அப்படிங்கிற விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். உங்களுக்கு இந்த கேஸை வந்து நான் ரொம்பவே க்ளோஸா வாட்ச் பண்ணி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அப்பப்ப அப்டேட்டா கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறத நீங்களும் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.